வணக்கம் நேயர்களே, இன்றைய பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றி வழிபடலாம் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வழங்கிய தீர்ப்புக்கு தமிழக அரசு மேல்முறையீடு செய்து அந்த வழக்கு விசாரணை இன்றைக்கு துவங்கி இருக்கிறது. இதுல அரசு தரப்புல இருந்து பல்வேறு கருத்துக்களை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். தனிநபர் ஏற்றக்கூடாது, இது ஒரு மத நல்லிணக்கத்தை கருத்தில் கொண்டு வழங்க வேண்டும், மனுதாரர் வழங்கிய அத்தனை அம்சங்களையும் நம்ம அப்படியே தீர்ப்புல வழங்கணும்னு தேவையில்லை என்பது போன்ற பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு வாதத்துல தமிழக அரசு வழக்கறிஞர் வைத்திருக்கிறார். இதை தாண்டி திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கிய நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை இம்பீச்மெண்ட் செய்ய வேண்டும், பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் நாடாளுமன்றத்துல கடந்த தினங்களில் நேற்று தினம் நேற்றெல்லாம் எழுப்பியிருக்கிறாங்க. இது குறித்து பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பேசவிருக்கிறோம். நிலையத்தில் நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கின்றனர் அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேஷ் அவர்கள், காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு முருகையன் அவர்கள், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் திருமதி பிரியதர்ஷினி ராகுல் அவர்கள். மூவரையும் வரவேற்கிறோம். வணக்கம் வெங்கடேசன் சார். இந்த வழக்கை ரொம்ப க்ளோஸா நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க. இப்ப கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது இந்துக்களுக்கு ஒரு பெரும்பான்மையான பண்டிகை நம்ம பார்க்கிறோம். தொன்று தொட்டு பாரம்பரியமாக இல்ல தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது எங்கெங்கெல்லாம் மலை இருக்கிறதோ அங்கெல்லாம் பெரும்பாலும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக நம்ம பார்த்து வருகிறோம். ஆனால் இந்த திருப்பரங்குன்றம் மலை மீது இது இல்லை. இப்ப கடந்த ஒரு நூறு ஆண்டுகளாக எண்பது ஆண்டுகளாக இந்த பழக்கம் இல்லை. இப்ப புதுசா வந்திருக்குது. நீதிபதி இருந்தாலும் அது பண்ணலாம்னு உத்தரவிட்ட போதும் கூட தமிழக அரசு அதை செயல்படுத்த மறுத்திருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு மீண்டும் அந்த விசாரணை தொடங்கி இருக்கிறது. அரசு தரப்புல பல்வேறு வாதங்களை முன்வைத்திருக்கிறார்கள். எப்படி பார்க்கணும் உங்களோட அறிமுக உரையை பதிவு.
இல்ல, இது வந்து அது இல்லைன்னு யார் மறுத்ததா சொல்றீங்க? தமிழக அரசு தான் மறுக்குது அது இல்லை. ஆனா தமிழக அரசே அது இருக்குன்னு ஆத்தரைஸ் பண்ணிருக்கல. அதுதான் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய மாண்புமிகு நீதியரசர் மேற்கோள் காட்டுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணாம் ஆண்டு திருப்பரங்குன்றன்ற ஒரு நூல்ல தமிழக தொல்லியல் துறை ஆய்வு வந்து ஒரு புக்ல வெளியிட்டிருக்காங்க. தொல்லியல் துறை ஒரு புக் வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆய்வுல நூத்தி இருபத்தி ஒன்பதாவது பக்கத்துல நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்ட தூண், அந்த தூண் சொல்லிட்டு அதுல அனுமன் வந்து கையை தூக்கி இருக்கிற மாதிரி ஓவியம் இருக்கிறது. அந்த தூணினுடைய உச்சியில தெளிவா கொடுத்திருக்காங்க, இது ஆண்டவனுடைய தலையில் உச்சியில் கடவுள் வீற்றிருக்கிறார்ன்றது, புண்ணியவான்கள் இதில் தீபம் ஏற்றலாம் அப்படின்றத ஆய்வு செஞ்சு தமிழக அரசினுடைய தொல்லியல் துறை வெளியிட்ட நூல்ல ஆத்தரைஸ்டா இருக்கு. இப்ப மாண்புமிகு நீதியரசர் சுவாமிநாதன் வந்து இந்த தீர்ப்பை கொடுக்கறதுக்கு முன்னாடி இதையெல்லாம் எடுக்கிறாங்க டேட்டா. கிட்டத்தட்ட ஐநூறு பக்கங்கள் நிறைந்த டேட்டாஸை கலெக்ட் பண்ணி தாங்க அவர் தீர்ப்பை கொடுக்க முடியும். சும்மா போ பொத்தம்பகல் தீர்ப்பு கொடுத்துட முடியாது. இரண்டாம் உலக போருக்கு பின்புதான் அந்த தீபம் ஏற்றுறது தடைப்பட்டது. இப்ப ஏத்துறது எல்லாம் மோட்சத்தூண் தான் நாங்க அப்பத்துல இருந்தே சொல்றோம்.
அங்க இருக்கக்கூடிய சுத்து வட்டாரத்துல இருந்தவர்கள் யாருன்னா இறந்தாங்கன்னா மோட்சம் அடைவதற்காக ஏற்றப்படுகிற மோட்சத்தூண். ஆகம விதிப்படி மோட்சத்தூணில் நீங்கள் தீபம் ஏற்றக்கூடாது. கார்த்திகை தீபம், கார்த்திகை மாதத்துல மலையின் உச்சியில தீபத்தூணில் தான் தீபம் ஏத்தணுன்றது முறை. அப்ப இப்ப உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் தமிழக அரசு நான் கேள்வி கேட்கிறேன். இப்ப அதை நாங்க தீபத்தூணுன்றோம், நீங்க அளவீட்டுக்கல், நில அளவீட்டுக்கல்ன்றீங்க. என்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணும்னா இப்ப தொல்லியல் துறை மறுபடியும் ஆய்வுக்கு போயிருக்காங்களே, யார் யதீஷ்குமாரோடைய தலைமையில தொல்லியல் துறையை சேர்ந்த ஏழு பேர் கொண்ட குழு ஆய்வு பண்றாங்க. என்னுடைய உணர்வுக்கு நீங்க மதி மதிப்பு கொடுக்கணும்னா எண்பத்தி ஒன்பது சதவீதம் வாழ்ற இந்துக்கள் நாட்டுல நாங்க இந்துக்கள்லாம் சொல்றோம் இது தீபத்தூண். ஆனா அதை நில அளவீட்டு கல்லுன்ற மாதிரியே அவங்க செருப்பை போட்டு ஷூ போட்டு அந்த அந்த தீபத்தூணையும் வந்து ஷூ போட்டு அளந்தாங்கன்னா எங்களை மாதிரி உணர்வாளர்களுக்கு மனது புண்படுமா இல்லையா? என் உணர்வுகளுக்கு நீங்க மதிப்பளிக்கணும்ல.
நிச்சயமா இது
இப்ப தீர்ப்பு வருது வராது அடுத்த கட்டம். என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய மத நம்பிக்கை, என்னோட ஆகம விதிப்படி அங்க ஏத்தணும்னு நான் சொல்றேன். அதையும் நான் சொல்லல, நீங்க ஏத்தக்கூடாதுன்றீங்க. நீதிமன்றம் போறோம், நீதிமன்றம் ஒரு பெஞ்சு சுவாமிநாதன் வந்து ஏத்தலாம்னு சொல்றாரு. அதுக்கு நீங்க ஸ்டே கேட்டு மறுநாள் போறீங்க. டபுள் டிவிஷன் மறுநாள் டிவிஷன் பெஞ்ச் வந்து அதை ஏத்தலாம்னு இரண்டு கொண்டு பண்ற நீதிமன்ற அமர்வு சொல்லுது. ஏத்த மாட்டேன்னு சொல்லி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போறீங்க. நீங்க உச்ச நீதிமன்றம் போறீங்க. நாங்க அமைதி காக்குறோம், நீதிக்கு நாங்க தலை வணங்குறோம். நாங்க வந்து கலவரம் பண்ணல, ஏத்தி தான் ஆகணும்னு சொல்லி ப்ரொடெக்ட் பண்ணல, போலீஸை மீறி செயல்படல. இந்துக்களுடைய நீங்க உச்ச நீதிமன்றம் போயிட்டீங்க, சட்டப்படி போயிட்டீங்க.
சரி
இப்ப சட்டப்படி வெயிட் பண்றோம். ஆனால் முரண்பாடின் உச்சமாக தமிழக அரசு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல நீங்க தான் வெளியிடுறீங்க இது தீபத்தூணுன்னு.
சரி தொடர்ந்து
அதே தொல்லியல் துறை மறுபடியும் போய் இப்ப வந்து கீழடி ஆய்வு வந்து மத்திய அரசு ஏத்துக்கல, மத்திய அரசு ஏத்துக்கல, நம்ம நம்ம மத்திய அரசு சில விளக்கங்களை கேட்டதுனால ஏத்துக்கலன்னு இவங்க சொல்றாங்களே, அப்ப இதுக்கும் அப்படி என்ன சொல்லுவாங்க?
முருகையன். சரி,
இப்ப யாத்தீஸ்வருடைய தலைமையில போயிட்டு இது தீபத்தூண் இல்லைங்க, இது இது இலை அளவீடு கல்லுன்னு சொல்லி மடைமாற்ற வேலையை பண்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா?
முருகையன், தொல்லியல் துறையிலேயே ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு அது தீபத்தூண் தான் அப்படின்னு. அது தீபத்தூணா இல்லையாங்கிறது ரெண்டாம் பட்சமா இருந்தா கூட அது நில அளவைக்கள் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு ஏற்புடையது அப்படிங்கறத நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்க.
அனைவரும் அனைவருக்கும் வணக்கம். நீங்க தொல்லியல் துறையில வந்து அவ்வளவு தீர்க்கமான ஒரு கருத்து இருக்குமானால், அப்படி ஒன்று குறிப்பிட்டிருந்தால் இவ்வளவு காலம் என்ன பண்ணோம்? இவ்வளவு காலம் அந்த கோயில வந்து ஆகம விதிப்படி அங்க வந்து எல்லாம் சாமி கும்பிட்டு இருந்தோம்ல, அவங்க இவ்வளவு காலம் என்ன பண்ணாங்க?
இல்ல அது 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 இவ்வளவு நாள் பண்ணலங்கிறதுனால இல்ல இவ்வளவு நாள் பண்ணலங்கிறதுனால இனிமே பண்ணக்கூடாதுன்னு இருக்கா?
ஏற்கனவே இல்ல, அது இனிமே பண்றதுக்கு கூட அது நீங்க வந்து எந்த ஒரு எதிர்ப்பு இல்ல, எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படிங்கிற ஒரு இடத்துல போய் இப்ப நீங்க இந்த அறுபடை வீடு முருகன் கோயில்ல நீ எங்க வேணாலும் போய் ஒரு மலையில வந்து நாலு இடத்துல கூட ஏத்துங்க, பத்து இடத்துல கூட ஏத்துங்க, ஒரு நூறு பேர் போய் இந்த இடத்துல ஒரு தீர்த்தம் ஏத்தணும்னு ஏத்துறாங்கன்னு வச்சுக்க, யார் தடுக்க போறா?
சரி,
ஒண்ணும் கிடையாது. இந்துக்கள் போய் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில நீங்க ஒரு மலையில நாலு இடத்துல பத்து இடத்துல கூட ஏத்துங்க, யாரும் கேட்க போறது இல்ல. அங்க பிரச்சனை என்ன தெரியுமா? மத நல்லிணக்கத்துக்கு தீங்கு ஏற்பட்டு விடக் கூடாது என்ற ஒரு காரணத்துக்காக தான் தமிழக அரசாக இருந்தாலும் இல்ல வந்து ஆகம விதிப்படி இவ்வளவு காலம் அங்க வந்து அந்த விழா நடத்திக்கிட்டு இருந்தாங்கல்ல, திருவிழா அங்க வந்து ஒரு கோயில் நடத்திக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு இவ்வளவு நாள் வந்து நாகமதி தெரியலையா? அதுதான் வந்து தீபத்தூண் என்று அவர்கள் முடிவு எடுத்திருந்தால் எப்போ செய்திருக்கலாமே?
ஏங்க கேஸ் கேஸ் ஐம்பது வருஷமா நடந்துட்டு இருக்குங்க. கேஸ் ஐம்பது வருஷமா நடந்துட்டு கேஸ்.
இல்லையே, நூறு ஆண்டுகளுக்கு இல்ல. நீங்க சொல்றீங்க இரண்டாம் உலக போருக்கு முன்னால் நடந்ததுன்னு. எந்த விதமான ஆதாரமும் கோர்ட்ல சமர்ப்பிக்கப்படவில்லை. நூறாண்டு காலமாக இப்ப எங்க ஏத்தணுமோ அந்த இடத்துல வந்து வழக்கப்படி ஏற்றிருக்கிறாங்க இல்லைங்களா? இதுக்கு பின்னால வந்து ஏற்கனவே ரெண்டு முறை கோர்ட்ல வந்திருக்கு. ஜெயலலிதா காலத்திலேயே அந்த வந்திருக்கும் பொழுது அங்க வந்து எந்த மத நல்லிணக்கத்துக்கு எந்த பாதிப்பும் வர வேண்டாம், எனவே அதை தவிர்க்க வேண்டும் என்று கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்து அதன் அடிப்படையில் ஜெயலலிதா காலத்திலேயே வழக்கமாக ஏற்றக்கூடிய இடத்துல மட்டும்தான் தீபத்தை ஏற்றிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எடப்பாடி வந்த பிறகும் அப்படிதான் ஏற்றிருக்கிறாங்க.
சரி
இதுவரைக்கும் எந்த கேள்வி எழுப்பல. இப்ப ரவிக்குமார் இவர் வந்து ராம் ரவிக்குமார் அவர் வந்து ஒரு பத்து பேர் அழைச்சிட்டு போயிட்டு தனிப்பட்ட முறையில நீங்க ஆகமதிப்படி வந்து நீ எல்லாம் பேசி நீங்க வந்து அந்த கோவிலுடைய நிர்வாகம் அந்த முடிவெடுத்து அங்க ஏத்தலாம் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்லைங்க.
சரி
நீங்க யாரோ ஒரு பத்து பேர் இந்து மகாசபை சேர்ந்தவங்களோ இந்து முன்னணி சேர்ந்தவங்களோ இந்து அமைப்பை சேர்ந்தவர் ஒரு பத்து பேர் போய் நான் இங்க வந்து ஏத்த போறோம் அப்படின்னு சொன்னா நீங்க அதை ஏத்துறதுக்கு போற வழியிலேயே தர்கா அங்க இருக்கு, தர்காவில இருந்து பதினஞ்சு மீட்டர் தள்ளி நீங்க ஏத்தலாம் அப்படின்னு கூட சொல்லுவீங்க. ஆனா அந்த தர்காவுக்கு வழியாதான் நீங்க இங்க போக வேண்டியிருக்கு. அந்த தூணுக்கு போறதுக்கு அது தீபத்தூணுங்கிறது இதுவரைக்கும் எந்த ஆதாரமும் இல்ல.
சரி, தொடர்ந்து பேசு.
தவறான தகவலை கொடுக்குறீங்க.
அது வந்து ஒரு தூண் தான். அதை தாண்டி போனால் அதை தாண்டி போனால் அதை தாண்டி போனால் ஆபத்து.
தகவலா நீங்க போயிருக்கீங்களாங்க? நீங்க அங்க போயிருக்கீங்களா? தவறான தகவல் சொல்றாரு.
வரேன் வரேன்.
தர்கா வழியா போக வேண்டிய வேலையே கிடையாது.
அதை தாண்டி போனால் ஆபத்து.
அது வந்து மலை உச்சியில கிடையாது.
அது ஒரு எல்லை இது மாதிரி வந்து அதை
தர்காவையோ சர்ச்சையோ தாண்டி தான் நம்ம பல இடங்கள் இருக்கு.
இல்ல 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 தர்கா இல்ல ஒரே ஒரு விடை இருக்கு பாரு.
அதனால அங்க பிரச்சனை கிடையாது.
ஒரே விடையா?
இல்ல இருங்க இருங்க, இந்த இந்த வழக்கு வந்து இன்னைக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வரல.
அந்த மலை வந்து மலை
இன்னைக்கு ஜி ஆர் சுவாமிநாதன் வழங்கிய தீர்ப்பு மட்டும் இல்ல, நீங்க வரலாற்று ரீதியா நூறு ஆண்டுகளுக்கு இந்த பிரச்சனை இருக்கு. ஆங்கிலேயர் காலத்திலேயே தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. பிரியதர்ஷினி மேடம், இதனுடைய இதனுடைய வரலாறு என்ன, தீர்ப்பு என்ன பேசிடுவோம் நம்ம.
இல்லையே. ஆங்கிலேயர் காலத்திலே வழங்கி இருந்தால் இந்நேரம் ஏற்றிருக்கணுமே.
நீதான் ஏத்தலையே.
அதுக்கப்புறம் வாஜ்பாய்
வரலாறு என்ன?
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கேட்டீங்கன்னா ஏற்க மாட்டீங்களா?
ஆட்சி
ஏற்க மாட்டேன்றீங்க.
இருங்க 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 இருங்க,
தீவிரமாக தெய்வ தெய்வ பக்தி மிக்க ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில கூட அதை செய்யவில்லையே.
இதுக்கு முன்னாடி வழங்கப்பட்ட தீர்ப்புகளை பத்தி சொல்லுங்க. இருங்க, தொல்லியல் துறை, தமிழக தொல்லியல் துறை இதுல ஆவணம் இருக்குன்னு சொல்றாரு. இத்தனை நாள் நீங்க பண்ணிருந்தீங்க, ஆனா நடுவுல ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷமா பண்ணல, இப்ப ஏன் திரும்ப பண்றீங்கன்ற கேள்வியை முன்வைக்கிறாரு. இதுக்கு முன்னாடி இருக்க நீதிமன்ற தீர்ப்பு.
இப்போ வரைக்கும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தது வந்து பிரைவி கவுன்சில்ல நடந்த ஒரு ஜட்மெண்ட் தான்.
சரி,
அதாவது it was not a pass by the Privy Council. அந்த டைம்ல வந்து நமக்கு இன்னும் சுதந்திரம் கூட கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் டைம்ல, அவர் சொன்ன மாதிரி வேர்ல்ட் வார் சுச்சுவேஷன் இருந்த டைம்ல இந்த மாதிரி ஒரு மத டிஃபரன்சஸ் இருக்கக்கூடாதுன்றதுனால பிரைவி கவுன்சில் செட்டில் பண்ண ஒரு லா.
ஓகே,
சோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஹிஸ்டாரிக்கலி ஸ்பீக்கிங் அந்த இடத்துல வந்து தீபம் ஏற்றப்பட்டது அப்படின்றதுக்கான ரூல் ஃபேக்ட்ஸும் வந்து நிறைய நம்ம வந்து ஏற்கனவே கோர்ட்ல சப்மிட் பண்ணிருக்காங்க.
சரி,
சோ இந்த ஃபேக்ட்ஸ் எடுத்து தான் வந்து Justice Swaminathan had given the judgment. So இதுல வந்து ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு ஜட்மெண்ட் நம்ம ஒரு ஹை கோர்ட்ல இருந்து நமக்கு ஒரு ஜட்மெண்ட் கிடைக்குது அப்படின்னா, உங்களுக்கு அந்த ஜட்மெண்ட்ல ஏதாவது டிஸ்கிரிபன்சி இருக்கு அப்படின்னா there is a there is a process. இப்ப ஹை கோர்ட்ல உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு அந்த அந்த ஆர்டர் வந்து it's not to the satisfaction of your own prayer அப்படி இருந்ததுன்னா நீங்க அதை சுப்ரீம் கோர்ட்க்கு அப்பீல் எடுத்துட்டு போவீங்க.
நிச்சயமா நிச்சயம்.
பட் ஆனா இந்த சுச்சுவேஷன்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹைகோர்ட் ஜட்ஜ் வந்து உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த you know எக்ஸாக்ட்லி.
இல்ல, இல்ல, நம்ம அந்த அந்த டீடைல் போவோம் இப்ப.
சோ அந்த ப்ரிடெக்ஸ்ட்ல இருக்கும்போது, சோ இன்னைக்கு சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் what stands, அதாவது நைன்டீன் டுவெண்ட்டிஸ்ல இருக்கிற லா அமெண்டபிள் கிடையாது அப்படின்னா கண்டிப்பா அமெண்டபிள் தான்.
நிச்சயம்
Every law is amendable, it is not like for life time கிடையாது.
கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாற்றக்கூடியதுதான்.
சோ டெக்னிக்கலி இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இப்ப ஹைகோர்ட் ஜட்ஜ் வந்து if he feels that it has to be amended, then it starts amended.
ம்
So இதுல வந்து என்ன ஒரு டிஸ்கிரிபன்சின்றது தெரியல. சோ அதுக்கு தான் நம்ம டிவிஷன் பெஞ்ச் கிட்ட போனது.
நிச்சயம்
So division bench also stood with it. So technically speaking, on the legal perspective இதுல எதுவும் லூப் ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
நிச்சயம் will come back to the legal part again. Venkatesh, இப்ப நீங்க அந்த பக்கத்துல போய் தீபம் ஏற்றிக் கொள்வதற்கு பிரச்சனை இல்லை, அது உங்களுக்கு மத நல்லிணக்கத்துக்கு ஊடு விளைவிக்க போறது இல்ல. இந்த தூணுக்கும் இன்னைக்கு தீபம் ஏத்தின இடத்துக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் நினைக்கிறீங்க? இது மன மத நல்லிணக்கத்தை பாதுகாத்து இதுல ஏத்தனா பாதிப்பு வருமா?
ஐம்பது மீட்டர் தான் டிஸ்டன்ஸ், ஐம்பது மீட்டர் தான் டிஸ்டன்ஸ்.
சொல்லுங்க. டிஸ்டன்ஸ்.
இரண்டு முறை இஸ்லாமிய சகோதரர்களும் இந்து சகோதரர்களும் கூடி பேசி அமைதியாக ஒரு கூட்டத்தை நடத்தி இரண்டு முறை வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் எழுதி கொடுத்திருக்காங்க, தீபத்தூணில் நீங்கள் தீபம் ஏற்றுவதற்கு தர்கா சார்பாக எந்த ஆட்சேபனும் இல்லை.
சரி, இப்ப இந்த இதுல ஆட்சேபனை எழுந்தது இந்த இந்த
இல்ல முருகன் சார் சொல்லுங்க, நான் பதில் சொல்லிடுறேன்.
எப்ப எழுதி கொடுத்தாங்க? எழுதி கொடுத்த பிறகு ஏன் இதுவரை ஏற்றவில்லை?
ஏன் கோர்ட் ஆர்டர் பண்றாரு ஒவ்வொரு
எந்த ஆண்டு எந்த ஆண்டு எழுதி கொடுத்தாங்க? அப்படி எழுதி கொடுத்த பிறகு
இருங்க, அவர் முடிச்சிட்டோம், நம்ம வருவோம்.
உங்களுக்கு வந்து புரியவே இல்லை.
அமைதியா ரெண்டு பேரும் இணக்கமா
நீங்க தமிழக அரசு சார்பாகவே பேசுறீங்க.
வர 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 உங்கள்ட்ட வர.
ஏற்றிருக்க வேண்டியதா? ஏன் ஏற்றவில்லைங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து இந்து முன்னணியுடைய தலைவர் ராமகோபாலன்ஜி இருக்கிறவர் இருந்ததுல இருந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஒவ்வொரு கார்த்திகை தீபத்தன்ன நடந்துட்டு இருக்கு. வெளி உலகத்துக்கு தெரியல. அங்க ஏத்தனோட சட்டம் ஒழுங்கை காமிச்சு தமிழக அரசு அது மறுத்துக்கிட்டே இருக்கு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துருந்தா சரி, யார் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பண்ண போறா, இவங்க தானே பண்ண போறாங்க, வாங்க ரெண்டு பேர் பேசுவோம். அவங்க எழுதி கொடுத்துட்டாங்க, நீங்க அங்க தீபம் ஏத்தல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஏன்னா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணன் அங்க போயிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன் காங்கிரஸ் நண்பர். மலை உச்சியில கிடையாது, தர்காவுக்கு இருக்கிற மலைக்கும் திருப்பரங்குன்றம் மலைக்கும் நடுவில் ஒரு மலை, பெரிய மலை இருக்கும், அங்கதான் தீபத்தூண் இருக்கு. எல்லாருமே நினைச்சிருக்காங்க மலை உச்சியில இருக்குன்னு, அப்படி கிடையாது. அதற்கு மேல் தர்கா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி, ஐம்பது மீட்டர் தள்ளி தான் இருக்கு. எந்த ஒரு மத நல்லிணக்கத்துக்கு கேடு வைக்கிறதுக்கான அங்க எந்த வேலையும் கிடையாது. ஏன் நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இப்ப இஸ்லாமிய சகோதரர்கள் குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது நூறு பேர் உள்ள ஆயிரம் பேர் இருக்க ஒரு பகுதியில ஒரு ஐம்பது பேர் இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஐம்பது பேர் இஸ்லாமிய சகோதரர்கள் அங்க இருக்கக்கூடிய மசூதியில பாங்குன்னு டெய்லி ஓதுறாங்க. கரெக்டா? அந்த பாங்கு ஓதுறது வெறும் ஐம்பது பேருக்காக கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் இருக்க இந்து சகோதரர்கள் அதை அனுமதிக்கிறாங்க. என்னைக்கு அனுமதிக்கிறாங்க? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அனுமதிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய மத நல்லிணக்கத்தை நம்ம தலையிடக்கூடாது. அவர்களுக்கு மார்க்கம் அவர்களுக்கு சிறந்தது, நம்ம மார்க்கம் நமக்கு சிறந்ததுன்ற ரொம்ப கண்டிஷன்ல தெளிவா இருக்கும். அதையே தான் இஸ்லாமிய சகோதரர்கள் மேற்கோள் காட்டுறாங்க. நல்லிணக்கமா தான் நம்ம இருக்கிறோம்.
நிச்சயமா.
நீங்க வந்து உங்கள் கடவுள் நம்பிக்கைகளுக்காக நீங்க மசூதி பாங்கு ஓதுறப்ப நாங்க எல்லாம் பொறுத்து அது நாங்க வழிபடுறோம். சரி, நீங்க நல்லா ஓதுங்க, நல்லா உங்க கடவுளை கூப்பிடுறோம், நாங்க அதை பொறுமை காக்குறோம். யாருன்னா ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங் நடந்தாலும் அஞ்சு நிமிஷம் நிப்பாட்டுவாங்க, பாத்திருக்கீங்களா?
சரி முருகையன் சொல்லு.
முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன். அதே மாதிரி அவங்க நல்லிணக்கமா தான் இருக்கிறாங்க. இதுல இஸ்லாமிய சகோதரி இடைச்செருகலா செருகிறது தமிழக அரசு. இஸ்லாமிய சகோதரி ஏத்துக்கிறது லெட்டர் கொடுத்துட்டாங்க. லெட்டர் வந்து நீங்க போய் இந்த ஆவணங்களுக்கா செக் பண்ணுங்க.
தொல்லியல் துறையை ஏத்துக்கணும் நீங்க கொடுத்த பிறகு மறுபடியும் ஒரு தொல்லியல் துறை வச்சு எதுக்கு நீங்க இப்படி பண்றீங்க? அப்ப நீங்க முன்ன கொடுத்த தொல்லியல் துறை தமிழக அரசு சார்ந்தது இல்லையா? அதுக்கு பதில் கேட்டா இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்ல. கோர்ட்ல இருக்கு, நான் ஆவணங்களை கோர்ட்ல குத்துறோம்.
முருகன்
சார், நீங்க கோர்ட்ல கூட கரெக்டா அந்த தீபம் ஏத்துறதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி கொண்டு போய் இது கோர்ட்ல இது கொடுப்பாங்க. அவர் மூணு நாள் இருக்கும்போது தீர்ப்பு கொடுப்பாரு. அடுத்த நாள் வந்து ஆறு மணிக்குள்ள போய் ஏத்தணும்பாங்க. அவங்க வந்து ஒரு அப்பீலுக்கு போறதுக்கு கூட டைம் கொடுக்க மாட்டாங்க. அது மாதிரி எல்லாம் நீங்க கெடுபிடியா ஒரு பத்து பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு தனியா நான் வந்து தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு நீதிபதி நான் நீங்க போய் ஏத்துங்க அப்படின்னு சொல்லி சார், இதுவரையில் வந்து முஸ்லிம்களும் இந்துக்களும்
இல்ல, நீங்க ஒரு நீதிபதி
நீதிபதியும் சொல்ல மாட்டேன்றீங்க, நீதிபதியும் ஆக்க மாட்டீங்க.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுல எந்த பந்தகமும் வந்துடக்கூடாது. தமிழ்நாடு அரசுக்கு என்ன சார் கவலை இருக்கு? அங்க போய் ஒரு தீபம் ஏத்துறதுனால தமிழ்நாடு அரசுக்கு என்ன வந்து நஷ்டம் ஆயிட போகுது?
அந்த கேள்வியை நீங்க அந்த பக்கம் மாத்தி கேட்டு பாருங்க.
அது ஒண்ணும் இல்ல. நாளைக்கு ஏதாவது நடந்து விட்டால் ஒரு இது நடக்கும் சார்.
என்ன நடக்க போகுது? என்ன நடக்க போகுது? அது சொல்லுங்க.
வெங்கடேசன்
நடக்குது, நடக்குது, என்ன நடக்க போகுது?
அப்ப சொல்றீங்களா?
நீங்களே எழுதி கொடுத்துட்டாங்க, சொல்லுங்க, நடக்குதா இல்லையா?
சார், சார் இங்க அயோத்தி
எழுதி கொடுத்துட்டாங்களா இல்லையா? அவங்க
முடிக்கிட்டே இருங்க.
சார், இங்க ஒரு அயோத்தி வர வேண்டும்.
வரட்டும், என்ன அயோத்தி வந்தா என்ன?
பேசுறீங்களா? பேசுறீங்களா?
அயோத்தி வந்தா என்ன?
அதான் பேசுறீங்கல்ல, அது மாதிரி
அயோத்தி வந்தா என்ன? அயோத்தி வந்தா என்ன?
இருங்க இருங்க
அயோத்தி பாகிஸ்தான்ல இருக்கா?
பாருங்க,
அயோத்தி பாகிஸ்தான்ல இருக்கா?
வெங்கடேஷ்,
அயோத்தி இந்தியாவில தானே இருக்கு. அயோத்தி சார், அயோத்தி எங்க சார் இருக்கு?
நான் பேசுறேங்க.
அயோத்தி எங்க சார் இருக்கு?
அது
இதுதான் அயோத்தி வந்து அயோத்தி அயோத்தி என்ன பூச்சாண்டி இது?
இங்கே
நீங்க மத நல்லிணக்கத்தை முன்வைக்கிறீங்க முருகன்.
தமிழ்நாடு வந்து ஒரு ஒற்றுமை மிக்க ஒரு
மத நல்லிணக்கத்தை முன்வைக்கும் போது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அங்க விளக்கேத்தி வழிபாடு செய்ய போறது இல்ல. வருஷத்துல ஒரு நாள் அவர் சொன்னது போல கார்த்திகை தீபத்துல அங்க விளக்கேத்துறதுல ஒரு நாள் விளக்கேத்தி அந்த தூண்ல வழிபடுறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு இஸ்லாமியர்கள் எழுதி கொடுத்துட்டாங்க. உங்க வாதத்தின்படியே இத்தனை நாள் ஏன் பண்ணல, இன்னைக்கு ஏன் வரீங்கன்றதுனால அது செல்லாததாக மாறிவிடாது அப்படிங்களா? இந்த வழக்குல நீதிபதி அவர்கள் தீர்ப்பு ஏதோ வழங்கிட்டாருன்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. அவர் உரிய ஆவணங்களை, மேடம் சொன்னது போல உரிய ஆவணங்களை அலசி ஆராய்ந்துதான் அவர் தீர்ப்பு வழங்கி இருக்கிறார். சரி, இந்த பிரச்சனை வழக்கு நம்ம விளக்கு ஏத்துவோமா ஏத்தக்கூடாதாங்கிறது ஒரு பக்கம் வச்சிருவோம். இதுல இண்டி கூட்டணி, திமுக காங்கிரஸ் உங்க கூட்டணியில இருக்கிறவங்க இதை கையாண்ட விதம் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்கு, ஒரு அமைப்புன்னு உருவாக்கி இருக்கோம். மேடம் சொன்னதை போல it's a process to be followed. உங்களுக்கு எந்த தீர்ப்பும் ஏற்பு இல்லைன்னா அதற்கான ஒரு வழிமுறைகள் இருக்குது. நீங்க உயர் நீதிமன்றத்தை நீடலாம், அது அதுக்கான வழிமுறைகள் இருக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு போகலாம். ஆனால் அதை விட்டுட்டு ஒரு நீதிபதியை தனிநபர் வன்மத்தை தாக்குவதுன்றது எந்த அளவுல ஏற்புடையது? இது இந்த இதே மெத்தட் தான் இந்தி கூட்டணி எல்லா வழக்குலையும் கடைபிடிச்சதா?
அப்படியெல்லாம் இல்லை சார். ஜி ஆர் சுவாமிநாதனை பத்தி தனிப்பட்ட முறையில அவர் வந்து ஒரு மத ரீதியான கொள்கை உடையவர். அதை தான் அது மாதிரி தீர்ப்புகள் நிறைய கொடுத்திருப்பதாக பல குற்றச்சாட்டுகள் இருக்கு சார்.
எல்லா நீதிபதிகளும் ஒரு மதத்தை கொண்டவங்களா தான் இருப்பாங்க.
அதனாலதான் நூறு எம்பிக்கள் சேர்ந்து பார்லிமெண்ட்ல வந்து ஒரு குற்றச்சாட்டை கொண்டு வைக்கிறாங்க. அவர் மேல ஒரு குறை இருக்கு, குற்றம் இருக்கு, அவர் இல்லைன்னு சொல்லட்டும், அதனால நான் தப்புன்னு சொல்லல. இப்ப இந்த நீதிபதி வழங்கி விட்டார் ஒரு தீர்ப்பு, நாளைக்கு வந்து இப்ப ஹைகோர்ட்டுக்கு போயிரு மறுபடியும் மேல போயிருக்காங்க அப்பீலுக்கு. அந்த அப்பீல்ல வந்து இல்ல இல்ல இங்கெல்லாம் ஏத்தணும், தவறு இல்ல, அதை தமிழக அரசு கடைபிடித்தே தீர வேண்டும் என்று தீர்ப்பு கொடுத்து விட்டா என்ன பண்ண போகுது தமிழக அரசு? அதனால ஒண்ணும் இல்ல, அதுக்குரிய பாதுகாப்பை கொடுத்து
இல்ல, நீங்க சொன்ன மத நல்லிணக்கத்துக்கான பிரச்சனை அப்ப வந்துடாதா?
வந்து அது வரக்கூடாது. அது வந்து அதுக்கு கோர்ட்டு தான் அதுக்கு வந்து இது கொடுக்கணும், அத்தாரிட்டி கொடுக்கணும்.
கோர்ட்டு தான் கொடுத்துச்சு. கோர்ட்டு
சார், நாளைக்கு அது மாதிரி ஏதாவது நடந்தால்
அதுக்கு அப்பீல் போவீங்களா?
உங்களுக்கு வேண்டிய தீர்ப்பு
இல்ல, இல்ல, அதாவது
இல்ல இல்ல அதுக்கு அப்பீல் போவீங்களா, இம்பீச் பண்ணுவீங்களா?
அவங்களுக்கு வேண்டிய தீர்ப்பு வர வரையும் அப்பீல் போயிட்டே இருக்கீங்க.
இல்ல, நம்ம சட்டப்படி
நீங்க
இம்பீச் பண்றது இம்பீச் பண்றது நாங்க ஜெயிக்க போறோமா இல்லையா
முருகையன், முருகையன், இருங்க.
கிடையாது. That's not the-
madam?
ஒரு வழக்கு நீங்க நீதிமன்றத்துல போட்டீங்கன்னா ரெண்டு தரப்புக்குமே சாதகமா வழக்கு வராது.
இல்ல, கிடையாது. இல்ல இல்ல, இப்ப இது என்ன, இது அப்ப இது வந்து ஒரு இது வந்து நீங்க அப்ப ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு நீங்க ஒரு நெருக்கடி தானே கொடுக்குறீங்க.
எல்லா வழக்கையும் தீர்ப்பு ஒரு தரப்புக்கு சாதகமா ஒரு தரப்புக்கு எதிர்ப்பா வரும். நிச்சயம்.
அப்புறம் நாளைக்கு நீங்க வேற ஏதாவது இப்போ நீங்க எதிர்பார்ப்பீங்க இந்த ஜட்மெண்ட் உங்களுக்கு ஃபேவரபிளா வரணும்னு. உங்களுக்கு ஃபேவரபிளா ஜட்மெண்ட் வரணும்னா யார் பேர் வேணாலும்
சரி, நாளைக்கு சுப்ரீம்
மறுபடியும் போவோம்.
இம்பீச்மெண்ட் பண்ணுவீங்க.
சரி நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்டே கொடுத்துட்டா என்ன பண்ண போறோம்?
இல்ல, இந்த நடை
Supreme Court will take it sir. கண்டிப்பா. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஐம்பது ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் எழுதி கொடுத்திருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல, இந்த மாதிரி ஒரு வழக்கு, இந்த மாதிரி ஒரு பிராக்டிஸ் இருக்க கூடாதுன்னு.
ஆ,
நிச்சயமா.
நீங்க எப்படி இம்பீச்மெண்ட் இதுல மூவ் பண்ணுவீங்க? என்ன அவர் தப்பு பண்ணிட்டாருன்னு? ஒருவேளை நீங்க இம்பீச்மெண்ட் மூவ் பண்ண, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இம்பீச்மெண்ட் எப்படிங்க மூவ் பண்ண முடியும்? யார் வேணா எனக்கு எனக்கு சாதகமா வழக்கு கொடுக்கலன்னா அவங்க பேர்ல இம்பீச்மெண்ட் மூவ் பண்ண முடியுமா?
அப்ப தோல்வி அடைஞ்சவங்க எல்லாருமே இம்பீச்மெண்ட் கேட்க ஆரம்பிப்பாங்கல்ல.
Correct. So impeachment is a process. Impeachment ரெண்டே ரெண்டு கேப்பபிலிட்டிஸ்ல தான் பண்ண முடியும். அவர் இன்கேப்பபிள், அதாவது அன்சவுண்டா இருந்தா மட்டும்தான். இல்லைன்னா ப்ரூவ்டு மிஸ்பிஹேவியர், அவரோட மிஸ்பிஹேவியரை நீங்க ப்ரூவ் பண்ணணும். வெறும் அலிகேஷனை வச்சு நீங்க எப்படி இம்பீச் பண்ணுவீங்க ஒரு sitting high court judge just because you didn't get a favourable order? இது என்ன?
இல்ல, அந்த இம்பீச்மெண்ட் பண்றதுக்கு கோரிக்கை வைப்பதற்கு யாருக்கு உரிமை அல்லது தகுதி?
இருக்குங்க, இருக்கு மேடம்.
ஆக்சுவலி வந்து என்ன
இருங்க, இருங்க
அதாவது
பாத்தீங்கன்னா
சார், அவங்க பேச
இம்பீச் ஆ,
ராஜ்யசபா லோக்சபாவில இருந்து சிட்டிங் ஹண்ட்ரட் எம்பிஸ் இல்லைன்னா ராஜ்யசபால இருந்து சிட்டிங் பிப்டி எம்பிஸ், இவங்க வந்து ஒரு ரெசல்யூஷன் மாதிரி ரெடி பண்ணி ஒரு லெட்டர் வந்து எடுத்துட்டு போயிட்டு இந்த ஸ்பீக்கர், லோக்சபானா ஸ்பீக்கர், ராஜ்யசபானா சேர்மன், இவங்களுக்கு போய் அதை பிரசன்ட் பண்ணணும்.
அவங்க முடிச்சிட்டோம், அவங்க முடிச்சிட்டோம்.
ஃபைனல் ஸ்க்ரூட்டனி பண்ணி எஸ் நோ இத வந்து நம்ம இம்பீச்மெண்ட்க்கு first of all table of டிஸ்கஷனுக்கு கொண்டு வரணுமான்னு டிசைட் பண்றதே speaker and the chairman of Rajya Sabha மட்டும் தான். So technically this will not even cross that. So இந்த இது இவங்களுக்கும் தெரியும், இது தெரியாம இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. சோ நான் என்ன கேக்குறேன், இப்போ நீங்க இதை பண்றது எல்லாமே forget about your political strategy. இப்போ உங்களுக்கு வந்து you know you have your elections coming in the corner. Elections வர டைம்ல எந்தெந்த ஸ்டேட்ல நீங்க வந்து தோல்வி அடையறீங்களோ அந்தந்த ஸ்டேட்ல எலெக்ஷன் கமிஷன் தப்பு. அது வரைக்கும் இப்ப எலெக்ஷன் தப்பு, எலெக்ஷன் தப்பு, எலெக்ஷன் சோரி, ஓட் சோரின்னு ஆரம்பிச்சு முடிச்சுட்டு இப்ப எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபிளா ஜுடிஷியரி ஆர்டர் வரலையோ அங்கெல்லாம் இம்பீச்மெண்ட் ஆரம்பிப்பீங்களா? இது எங்கெங்க கொண்டு போகுது?
நிச்சயம்,
சி, இந்த ப்ராசஸ் ஆஃப் எலெக்ஷன் ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை நீங்க வந்து don't dismantle it. This is not the right way இல்லையா? கான்ஸ்டிடியூஷனே இல்லைன்னா என்ன எலெக்ஷன் நீங்க சொல்லுங்க?
நிச்சயமா.
கான்ஸ்டிடியூஷனே இல்ல, ரூல் ஆஃப் லாவே இல்லைன்னா நீங்க எலெக்ஷன் பண்ணி யாருக்கு நீங்க உட்கார்ந்து எங்க இருப்பாங்க மக்களுக்கு நீங்க சேவை செய்ய? This is absolutely unacceptable. இதுதான் சுப்ரீம் கோர்ட்ல நடக்க போகுது, நீங்க வேணா பாத்துட்டே இருங்க. ஆல்ரெடி பிப்டி ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் எழுதி கொடுத்திருக்காங்கன்னா சின்ன விஷயமா அது? How can you even take it to impeachment? என்ன, on what pretext are you taking it on impeachment? Impeachment letter நான் எடுத்து படிச்சு பார்த்தேன், அவங்களோட ரெக்வெஸ்ட், அதையும் இதே தான் சொல்றாங்க. He has a belief. What wrong? ஒரு ஜட்ஜ் வந்து he can't have a uh, he can't have a political, see, as a judge நான் வந்து I can have my own religious beliefs. நான் வந்து இஸ்லாமியரா இருக்கலாம், ஹிந்துவரா இருக்கலாம், என்ன வேணா ஒரு ரிலிஜன் ஆஸ் அ நான் பிலீவராகவும் இருக்கலாம்.
நான் பிலீவராகவும் இருக்கலாம்.
ஆஸ் அ ஜட்ஜ் எனக்கு ஒரு political understanding, like political you know தாட்ஸ் இருக்கலாம், like you know this is right, this is not, but என்னோட ஜட்மெண்ட்ல அது ரிஃப்ளெக்ட் ஆகாத வரைக்கும் you can get into my personal capacity.
நிச்சயமா இல்ல, இந்த தீர்ப்பு நீங்க ஒரு ரிலீஜியஸ் பயஸ் இருக்கிற தீர்ப்புன்னு பாக்குறீங்களா இதை?
அப்சல்யூட்லி நாட்டுங்க. அவரோட ஜட்மெண்ட் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிளியரா வேர்ட் வெர்பேட்டமா. See, if at all it had any lacunae, எப்படிங்க டிவிஷன் பெஞ்ச் பாஸ் பண்ணும் அதை?
நிச்சயமா
இப்போ டெக்னிக்கலி அவர் பாஸ் பண்ண ஒரு ஜட்மெண்ட்டை இன்னும் ரெண்டு ஜட்ஜி எஸ்ன்னு சொல்லி பாஸ் பண்ணிருக்காங்களா இல்லையா? இவங்க கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல ஸ்பெஷல் மென்ஷன் பண்ணாங்க. ஸ்பெஷல் மென்ஷன்ல சுப்ரீம் கோர்ட் அதை அக்செப்ட் பண்ணுச்சா? Supreme Court didn't even feel it's important. இந்த ப்ராசஸ்ல, see, you know you are not having a forte. உங்களுக்கு இந்த ப்ராசஸ்ல எப்படி இருந்தாலும் இங்க வந்து நீங்க இம்பீச்மெண்ட் மூவ் பண்றது இது எல்லாமே ஒரு நெருக்கடி கொடுக்கறது தானே இது.
நிச்சயமா இல்ல, இந்த இந்த விஷயத்துல அந்த அந்த மாவட்ட ஆட்சியர் நீதிமன்றத்துல வழக்கு விசாரணை இருக்கு, தீர்ப்பு ஏதோ ஒண்ணு வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருந்து கூட அங்க ஒரு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு அதை எக்ஸசைஸ் பண்ணிருக்காங்க.
See, நீங்க எனக்கு சொல்லுங்க, வெரி அன்பார்ச்சுனேட்லி தமிழ்நாட்டுல ஆன் ரிலீஜியஸ் பிலீஃப்ல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எப்பங்க போட்டுறீங்க?
இது எந்த அளவுக்கு கரெக்ட் பாக்குறீங்க? நிச்சயமா
ரிலீஜியஸ் பிலீஃப் ஒரு கோயில்ல, ஒரு திருவிழால, இல்ல ஏதாவது ஒரு ரிலீஜியஸ் பிலீஃப் ஒரு இடத்துல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இது வரைக்கும் போட்டிருக்கீங்களா? சோ இதெல்லாம் நீங்க உட்கார்ந்து அட்ரஸ் பண்றதை விட்டுட்டு ஏன் என்ன லீகலி என்ன ப்ரொசீஜர் டு அந்த விளக்கேத்துறதுக்கு லீகலி என்ன தீபம் ஏத்துறதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு சொன்ன ஒரு ஜட்ஜ நீங்க இம்பீச் பண்றதை விட்டுட்டு அது எப்படி ப்ரொசீஜரை சரி பண்ணணும்னு டாபிக் தான் இல்லையா?
இது ஒரு நீதிமன்ற அவமதிப்பும் இதுல சேர்ந்து வருது இல்லையா?
அப்சல்யூட்லி இது கண்டெம்ட் தானே, அப்சல்யூட் கண்டெம்ட். அவர் தான் கண்டெம்ட் உடனே எடுத்தாரு. அவரு என்ன நீங்க ஆர்டர்ஸ் என்ன இம்ப்ளீட் பண்ணலையேன்னு சொல்லிட்டு அவர் கண்டெம்ட் உடனே எடுத்தாரு
எடுத்தார். இல்ல, அது இந்த இந்த இன்னைக்கு வாதத்துல நீங்க பாத்திருப்பீங்க, மிக குறைந்த கால அவகாசத்துல இது எப்படி நாங்க நடைமுறைப்படுத்த முடியும்னு ஒரு கேள்வி இருக்கு. அகைன் இது இந்த வழக்குல மட்டும் இல்ல, எல்லா ஜுடிஷியரி சிஸ்டம் மேலேயே வர கேள்வி.
சார். அதுக்கு தானே சார் அவர் சிஆர்பிஎஃப் போடுறேன்னாரு. சிஆர்பிஎஃப் போட்டா நீங்க எக்ஸ்டர்னல் ஏஜென்சி போடக்கூடாதுன்றீங்க. சிஐஎஸ்எஃப் போடுறேன்னாரு. சிஐஎஸ்எஃப் போட்டா எக்ஸ்டர்னல் ஏஜென்சி தேவையில்லைன்றீங்க. அப்ப ஸ்டேட் மிஷினரி வீக்கா இருக்குன்னா நாங்க சிஐஎஸ்எஃப் சிஆர்பிஎஃப் தானே சார் போட முடியும், வேற யாரை போட முடியும்? சரி, உங்களோட நான் என்ன கேக்குறேன், உங்களோட ஸ்டேட்ல அந்த மிஷினரி ஸ்ட்ரென்த் இல்ல அப்படின்னா அது வெறும் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த்
நீங்க எப்படி மேடம் சொல்ல முடியுங்க?
இல்ல இல்ல
மட்டும்
இல்ல நீங்க
இல்ல இல்ல
அதுதான் சார் நீங்க எடுக்கிற ஸ்டாண்டாங்க.
வந்து இந்து அறநிலையத்துறை அமைச்சு, இந்து அறநிலையத்துறை ஒண்ணு இருக்குங்க.
இதுதான் சார் நீங்க எடுக்கிற ஸ்டாண்ட்.
அந்த அறநிலையத்துறை
இல்ல
இதுதான்
முடிவெடுத்து அவங்க
முருகையன் முருகையன்
அவங்க கோர்ட்ல எடுத்த
தான் பண்ணணுமே தவிர
மேடம்
ஸ்டாண்ட்.
நீங்க இங்க ஸ்ட்ரென்த்தா இல்லைன்னு சொல்லி நீங்க எதை வேணாலும் பண்ணுவீங்களா?
முருகையன் முருகையன் இன்னைக்கு
நீங்க உங்க
அவங்க கோர்ட்ல எடுத்த ஸ்டாண்ட் என்னன்னா, எங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவா அங்க எங்கனால கண்ட்ரோல் பண்ண முடியாததுனால ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எடுத்தீங்க.
ஆமா,
சோ அட்மினிஸ்ட்ரேட்டிவா உங்களால அங்க கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா எக்ஸ்டர்னல் ஏஜென்சி தான் அங்க வருவாங்க.
இல்ல மத நல்லிணக்கத்தை காப்பாத்துறதுக்காக எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இல்ல, முருகையன் சொன்னது போல நீங்க அப்பீலுக்கு போய் அப்ப தீர்ப்பு வந்ததுன்னா அப்ப தமிழக அரசால மத
கரெக்ட்டுங்க,
பார்க்கலாம்.
நல்லிணக்கத்தை காப்பாத்த முடியும்.
ஆஹ்
அப்ப அந்த கெப்பாசிட்டி வந்துரும் நினைக்கிறேன்.
அதுதான் நான் கேக்குறேன். அது
ஏன்னா நாங்க எல்லா நடவடிக்கையும் எடுத்த பிறகும்
ஆமா,
சுப்ரீம் கோர்ட் சொன்னா உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி
எல்லா இந்த பாருங்க,
அன்னைக்கு காப்பாத்திடுவாங்க.
வந்துரும், ஹைகோர்ட் சொன்னா கெப்பாசிட்டி வராதா?
மத இல்ல மத
அன்னைக்கு
சுப்ரீம் கோர்ட்ல
நல்லிணக்கத்தை காப்பாற்ற எல்லா விதமான நடவடிக்கையும் நாங்கள் எடுத்தோம்.
சரி
அதையும் தாண்டி
இப்போ இதே ஆர்டர் இப்போ இதே ஆர்டர்
வெங்கடேஷ்,
அதையும் தாண்டி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் இது பண்றாங்க.
சுப்ரீம் கோர்ட்ல அப்ஹெல்ட் பண்ணிட்டாங்கன்னா, இப்ப இதே ஆர்டர் சுப்ரீம் கோர்ட்ல இதே ஆர்டர் சுப்ரீம் கோர்ட்ல உங்களை அப்ஹெல்ப் பண்ணிட்டாங்கன்னா அந்த டைம் உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்ட்ரென்த் வந்துருமா?
அது அது கரெக்ட்.
அந்த டைம் உங்களுக்கு இதை மேனேஜ் பண்றதுக்கு எல்லா ஒரு எஃபிஷியன்சியும் வந்துருமா?
இல்ல நாளைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால்,
ஹைகோர்ட் வந்தா மட்டும் என்னங்க இதுதானே
இல்ல இல்ல என்ன
நாளைக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அந்த
என்ன பாதிப்பு வரப்போகுது?
முருகையன்
பாதிப்பு பாதிப்பு என்ன பாதிப்பு
getting into
high இது மட்டும் பதில்
வரப்போகுது?
நம்ம தமிழ்நாட்டுல என்னைக்காவது
சொல்லுங்க.
எந்த பாதிப்பு
நம்ம
எல்லாம்
ஏற்பட்டாலும் அதை பாதுகாக்கிறதுக்கு
தமிழ்நாட்டுல
அதான் அரசு, அதான் அரசு இருக்கு, அதுக்குதான் அரசு.
நீதிமன்றத்தை நம்ம கை காட்டிட்டு நீதிமன்றத்தை
ஆமா, எதுக்கு சட்டமா வச்சிருக்கீங்க
தமிழ்நாட்டுல
உட்கார்ந்து இருக்க முடியும்.
சார்?
தமிழ்நாட்டுல என்னைக்காவது
இது வந்து
இல்ல, இந்த இந்த எதிர்ப்பை நீங்க சொன்னதை நான் இப்ப திரும்பவும் நான் கேட்க விரும்புறேன்.
இல்லைங்களா?
இந்த எதிர்ப்பு டே ஒன்ல இருந்து இந்த சமயம் மட்டும் இல்ல, இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த வருஷ பிரச்சனைக்கு எத்தனை இஸ்லாமிய அமைப்புகள் நீங்க தீபம் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமான போராட்டம் தான் இருக்கா. இப்ப சோசியல் மீடியால நம்ம பாக்குறோம், தடா ரஹீம் போன்ற பிரபல இந்த மதத்தை இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்லிருக்காங்க.
யாருமே அங்க சொல்லல. இங்க பாருங்க, அங்க வந்து பிரச்சனை வந்து இங்க பாருங்க, இங்க வந்து திமுக மூதான், வேற எதுவுமே கிடையாது.
அப்ப இந்த பிரச்சனை எங்க இருந்து உருவாகுது? இல்ல இது திமுகவோட அரசியல் மூணு நினைக்கிறீங்களா?
அங்க வந்து மேல போய் வந்து நாங்க ஆடையும் கோழியும் பலியிடுவோம்னு சொன்னது ராமநாதபுரம் எம்பியா இருக்கக்கூடிய நவாஸ்கனி. அன்னைக்குதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. அதற்கு முன்னாடி வரை தி கீழே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் யாருமே மேல போய் பலியிட மாட்டாங்க. ஏன்னா மேல இருக்கிறது மசூதி கிடையாது, தர்கா, சிக்கந்தர் தர்கா.
தர்கா.
ரெண்டாவது இஸ்லாமிய முறைப்படி பலியிடுறதுலே கிடையாது. ஓதி அறுப்பது தான் ஹலால் முறையில, ஓதி அறுப்பது தான். பலியிடுறது வந்து இந்து முறை தான். நம்ம ஒரு ஆட்டை வெட்டுவோம், அது திரும்பி போயிடுச்சு, அது மிஸ் ஆயிடுச்சுன்னா குறி சொல்லுன்னு சொல்லி வெட்டுவோம், இல்லைன்னு வெட்டுவோம். நம்ம கிட்ட தான் பலியிடுற முறை, அவங்கள்ட்ட பலியிடுற முறை கிடையாது. ஓ எஸ்டிபிஐ கட்சின்னு ஒரு கட்சியில இருந்து ஒருத்தர் வராரு, நான் சிக்கந்தர் தர்காவுக்கு நேர்ந்துக்கிட்டேன் பலியிடுறேன்னு சொல்லி பிரச்சனையே ஆரம்பிக்கிறாங்க. அப்ப மிகப்பெரிய பிரச்சனை ஒரு ஒன் ஹவர்ல கூட்டினோம்னா ஒரு இந்துக்கள் எல்லாம் கூடுறாங்க. கூடின உடனே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறாரு கலெக்டர். ஒன் ஹவர் தான் இங்க கூட முடியும், ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறாங்க. அப்ப முருகையன் சார் போன்ற ஆட்களுக்கெல்லாம் நீ ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு, ஓய்வு பெற்ற நீதியரசர் ஹரிபரந்தாமன், இந்த மாதிரி ஆட்கள் நீதியரசர்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சந்தோஷம். அந்த மாதிரிதான் அவங்க இப்ப சொல்ற கட்டமைப்பு வருது. அப்ப அவர் சொல்றேன், முழுசா சொல்றேன், அவர் எடுத்துக்கொண்டு அவங்க இப்ப என்ன மாதிரி பேசுறாங்கன்னு பார்த்தா அவங்க கொடுத்த தீர்ப்புகள்லாம் நீங்க ஆய்வு பண்ணா
ஏன் அவங்க எல்லாம் நல்ல நீதிபதி இல்லையா?
இல்ல, நீங்க ஹரிபரந்தாமனோ நீதியரசர் சந்துருவோ இருந்தாலும் கூட மதிப்புக்கு மிக்கவர்கள், பல நல்ல தீர்ப்புகளை வழங்கியிருக்காங்க.
அதுக்கு சப்போர்ட்டா இருக்குமா? நான் எதுவும் சொல்லலைங்க, ஆனா நான் மதிப்பற்றவன்னு சொல்லல.
அதை நம்ம மதிக்கணும். அதே மாதிரி நீங்க பிரியாணி சாப்பிடும் போது நூத்தி நாற்பத்தி நான்கு போட்டது சரியான நடவடிக்கை. அன்னைக்கு அந்த பிரச்சனையை தடுப்பதற்கான சரியான நடவடிக்கை.
பாருங்க, அங்க பலியிடக்கூடாதுன்னு பாருங்க, அங்க வந்து பலியிடக்கூடாதுன்ற தீர்ப்பையும் நம்ம பெற்றிருக்கோம். நல்லா கேட்டுங்க, நம்ம தீர்ப்பை பெற்றிருக்கோம். அப்பயும் அவங்க போய் அப்பீல் போல, எதுவுமே போல. அந்த தீபத்தூணை காக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா அறநிலையத்துறை இருக்கு. அறநிலையத்துறை இருக்கக்கூடிய உண்டியல வர காசை வச்சுதான் அங்க இருக்கவங்களுக்கு எல்லாம் நம்ம சம்பளம் கொடுக்குறோம். அங்க இருக்கக்கூடிய ஒரு ஏசி ரூம், அவருக்கு ஒரு காரு, அவருக்கு ஒரு பங்களா, அவருக்கு நாலு அசிஸ்டன்ட், எல்லாமே நம்மளுடைய வரி பணத்துல நம்மளுடைய கோயில் நிர்வாகத்துடைய சொத்துல நீங்க வாங்கிட்டு, என் அறநிலையத்துறையில என் பணத்தை வாங்கிட்டு என்னுடைய கோயில ஏன் ஆகும்?
நீங்க அறநிலைத்துறையை பத்தி சொல்லும் போது இந்த அரங்க அறங்காவலர்கள் நியமிக்கவில்லை, தொடர்ந்து பெரிய கோயிலுக்கு அது ஒரு அது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஆமா, இத முடிச்சுடுறேன். ஏன் ஆகம அதெல்லாம் தனி கதைங்க, தனி கதைங்க. ஏன் ஆகம விதியை இம்ப்ளிமெண்ட் பண்ணதான் உங்களுக்கு சம்பளம் கொடுத்து வச்சிருக்கேன். என்னோட ஆகம விதியை நீங்க மதிக்கணும், இம்ப்ளிமெண்ட் பண்றோம். நீனே என்ன மதிக்காம நீனே அப்பீல் போனா எதுக்கு இந்த அறநிலையத்துறை?
இல்ல, நீங்க அதை ரீவிசிட் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா ஆகம விதியை மதிப்பதற்கு அறநிலைத்துறை இல்ல, அந்த ஃபண்ட்ஸை மேனேஜ் பண்றதுக்கு தான் அறநிலையத்துறை.
ம் நான் அப்ப வந்துட்டீங்களா?
அரங்காவலர் அதுக்கான ஆள்.
ரைட்டா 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 வந்துட்டீங்களா? அப்ப அறநிலைத்துறை தமிழக அரசு வந்து வெளியே போங்க. ஆகம விதியை மதிக்கிற அரண் அரணாங்காவலர் அறங்காவலர் வச்சு அறநிலைத்துறை வச்சு நாங்க ரன் பண்ணிக்கிறோம் தானே சொல்றோம். இன்னைக்கு வந்து அறநிலைத்துறை பணத்தை எடுத்து நீங்க கட்டிடம் கட்டக்கூடாதுன்னு ஸ்டே வாங்கிருக்கோமா இல்லையா? கபாலீஸ்வரர் கோயில் பணத்தை எடுத்துட்டு போய் நீங்க கொளத்தூர்ல காலேஜ் கட்டக்கூடாதுன்னு நீங்க ஸ்டே வாங்கிருக்கோமா இல்லையா? அறநிலைத்துறை பணத்தை எடுத்து கோயிலுக்கான விஷயங்கள் பண்றதுதாங்க அந்த பணம்.
சரி முருகையன், எலெக்ஷனை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கு பல போட்டியாளர்கள் வந்துட்டாங்க.
ஆனால் நீங்க என்ன பண்றீங்க?
தவெக இன்னைக்கு பெரிய அளவுல சிறுபான்மையினர் வாக்குகள் தவெக பக்கம் போய்விடும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தினால திமுக தலைமையிலான தமிழக இந்தி கூட்டணி இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்து சிறுபான்மையினர் வாக்குகளை தக்க வைக்கிறதுக்கு வைக்குதான்னு ஒரு கேள்வி இருக்கு.
சார், நீங்க எழுபது சதவிகிதம் இந்துக்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் கூட நம்ம வந்து எங்களுக்கு தேர்தலில் வெற்றி பெறுவதுதான்.
எண்பத்தி ஒன்பது சதவீதங்க,
முடிக்கட்டும் முடிக்கட்டும் முடிக்கட்டும்
இருங்க இருக்கட்டும். இப்ப நீங்க எழுபதுல இருந்து எண்பது கூட வச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க, தொண்ணூறு கூட வச்சுக்கோங்க
எண்பத்தி ஒன்பது எப்படி டேட்டா தப்பா சொல்றீங்க?
சுருக்கமா முடி முடி
வச்சுங்க. அது மாதிரி மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய இந்துக்களுடைய ஆதரவை பெற்று வருகிற தேர்தலில் வெற்றி பெற நினைப்பதுதான் ஒரு கட்சி இல்லையா? அது மாதிரி இல்லாம இங்க வந்து சமத்துவம் என்ன நல்லா சிறப்பா இருக்குங்க, எல்லா மதத்தவரும் ஒன்றுமையா இருக்காங்க.
சுருக்கமா.
அது குலைத்து விடக்கூடாது என்பதற்காக இந்துக்கள் ஓட்டெல்லாம் எனக்கு வேண்டாம் நான் சொல்லுங்க திமுகவும் காங்கிரசும் இல்ல. நீங்க எல்லா மக்களும் இங்க வாழ வேண்டும், சமத்துவத்தோடு ஒற்றுமையாக வாழ வேண்டும், அதை சீர்குலைத்து விடாதீர்கள் என்பதுதான் நோக்கமே தவிர அதை இல்ல இல்ல நீங்க வந்து எங்களுக்கு இந்துக்களுக்கு ஆதரவா பேசணும், நிறைய ஓட்டு கிடைக்கும் இல்ல நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க.
சரி, நிச்சயமா சரி பிரியதர்ஷினி மேடம், நம்ம என்னதான் பேசினாலும் இன்னைக்கு இந்த விஷயம் வந்து நீதிமன்றத்துல இருக்கு.
இந்த அதாவது பெரும்பான்மை மக்களின் ஆதரவை பெற்று நீங்க ஜெயிப்பதுதான் ஒரே குறிக்கோளா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
நன்றி நன்றி, புரிஞ்சுது புரிஞ்சுது.
நாங்க அப்படி இல்லை, எல்லா மக்களும் சமத்துவத்தோடு வாழ வேண்டும் என்பதுதான் எங்க நோக்கம்.
இந்த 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 வழக்கு நம்ம நம்ம
அதனால வெற்றி வந்தாலும் சரி தோல்வி வந்தாலும் சரி கவலை இல்லை,
தோல்விதான்.
இந்த பிரச்சனை வந்து கோர்ட்ல
ஆனா தோல்வி வந்தா
கவலை இல்லை,
இருக்கிறதுனால
தோல்விதான்,
பார்க்கலாம்.
பிரியதர்ஷினி கோர்ட்ல இருக்கு, எப்படி போகுன்னு நினைக்கிறீங்க?
தோல்விதான்.
சோ இப்போ வந்து திரும்ப அவங்க டிவிஷன் பெஞ்ச் போயிருக்காங்க. I'm sure என்ன ஆர்டர் வந்தாலும் the other party will go to Supreme Court for appeal. இது வந்து ஸோ கண்டெம்ட்டும் ஒரு பக்கம் அப்பீல் போக போகுது, இந்த தீபம் ஏற்றதும் ஒரு பக்கம் அப்பீல் போக போகுது. ஸோ இந்த மீன்வைல் வந்து இவங்க மூவ் பண்ணியிருக்கிற இம்பீச்மெண்ட்டை வந்து சுவமோட்டோவா அங்க நிறைய ஜட்ஜஸ் எடுக்க எடுத்திருக்கிறதுனால ஸோ I'm sure supreme கோர்ட்ல அதை வந்து சுவமோட்டோவா கன்சிடர் பண்ணுவாங்களான்னு we are looking at it. ஏன்னா இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்ல சுவமோட்டோவா பண்ணணும் அப்படின்றது, ஏன்னா நிறைய என்ன சொல்றது நியூஸ் ஏஜென்சிஸ்லாம் வந்து நிறைய இதை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க சுப்ரீம் கோர்ட் சர்க்கம்ஸ்டன்சஸ்ல.
நிச்சயமா
ஸோ அதனால சுப்ரீம் கோர்ட் இது சுவமோட்டோவா எடுப்பாங்களா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா there will be some P I L in this பெர்ஸ்பெக்டிவ்னு பார்க்கலாம். அதாவது இது ஜட்ஜஸ் வந்து இன்டிமிடேட் பண்ற மாதிரி இம்பீச்மெண்ட்டை வந்து ஒரு டூலா யூஸ் பண்றாங்களா அப்படின்றத வச்சு யாராவது பிஐஎல் போடுவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம்.
யூஸ் பண்ண
ஸோ இந்த ப்ராசஸ் வந்து ஒருத்தங்க ஜட்மெண்ட் கொடுக்கறத வச்சு இமீடியட்டா இம்பீச்மெண்ட் போறது வந்து இது எப்படி வந்து minimum respect over the judgment and the judiciary system வந்து குறைக்குது அப்படின்றது தான் விஷயம். So whatever comes and goes. So election டைம்ல வந்து என்ன வேணா நீங்க குடுக்கல் வாங்கல் செய்யலாம், ஆனா பேசிக் கான்ஸ்டிடியூஷனை வந்து குடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது அப்படின்றது தான் என்னோட கோரிக்கையே இதுல. ஏன்னா இதுல வந்து நீங்க எலெக்ஷன் கமிஷனை கொஸ்டின் பண்றது, ஜுடிஷியரியா கொஸ்டின் பண்றது, யாரை கொஸ்டின் பண்ணலன்றதுதான் இப்ப கேள்வி. யாரு பண்ணல, எல்லாரையும் பண்ணி முடிச்சாச்சு. சோ மக்களுக்கு வந்து இந்த சிஸ்டம் மேல இருக்கிற நம்பிக்கையை குறைக்க கூடாது. சோ நீங்க வந்து உங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியுதா, பெர்ஃபார்ம் பண்ண முடியலையான்றது வேற விஷயம். நீங்க பெர்ஃபார்ம் பண்ணலன்னா மக்களா எங்களுக்கு தான் அது கஷ்டம். ஏன்னா ஒரு அப்போசிஷனா எங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் அப்போசிஷன் வேணும், அப்பதானே கேள்வி கேட்க முடியும். எங்க மக்கள் குரல் அப்போசிஷன் கிட்ட தானே நிக்கும். நீங்க அங்க பண்ணாததுனால தானே எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. சி எல்லா இடத்துலயுமே இவங்க வந்து ஒன்றிய பிஜேபின்னு சொல்லிட்டே போகும்போது நீங்க வந்து என்ன அதுக்கு ஸ்டெப் எடுக்கிறீங்க ஆஸ் அன் அப்போசிஷன் பார்ட்டி? நான் சொல்றேன், ஜெனரல் பப்ளிக்கா எல்லார்கிட்டும் இருக்கிற ஒரு வலி இது.
நிச்சயம்
அப்போசிஷன் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு அப்போசிஷனா இல்லைன்றது.
நிச்சயமா நிச்சயமா
சோ அதுக்கு கன்ஸ்ட்ரக்டிவா என்ன பண்ணணுமே அப்படின்றத பாக்கணுமே தவிர ஜுடிஷியரி மேல உட்காந்து இம்பீச்மெண்ட் போடுறதோ இல்ல இந்த மாதிரி டாக்டிக்ஸ் பண்றது வந்து I don't think it's right way of handling things.
நிச்சயமா நிச்சயமா இந்த திருப்பரங்குன்றத்துல யாருக்கு உரிமை இருக்குது, அங்க தீபம் ஏற்றலாமா வேண்டாமாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இதை தீர்ப்பு வழங்கிய நீதிபதியை இந்த வழக்கு தொடுத்த தமிழக அரசோ இல்ல மற்ற சார்பினரோ அவர்கள் நடந்து கொள்ளும் விதம் சரியானதா அப்படிங்கிறதும் கேள்விக்குள்ளாகி இருக்குது. உயர்நீதிமன்றம் இந்த இந்த வழக்குல தலையிட்டு என்ன தீர்ப்பு வழங்குது அப்படிங்கிறத வரும் காலங்களில் பார்ப்போம். இன்னைக்கு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.
நேயர்களை மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.